குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ரொம்ப முக்கியமானது. எவனை கேட்டாலும் வந்து ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறேன், அஞ்சு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறேன், ஐம்பது லட்ச ரூபாய்க்கு கார் வச்சிருக்கேன், அஞ்சு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டிருக்கிறோம். இப்படிக்கு அவன் நம்ம கூட காலேஜில் படித்த பையனாக இருக்கான். ப்ளஸ்ஸு நாலு வருஷத்துக்கு முன்னாடி எங்கே போனான்னு தெரியல, எப்படி வந்தான்னு தெரியல, திடுதிப்புன்னு பார்த்தா வளர்ந்து வந்துட்டான். நாம இன்னும் அதே ஸ்டேஜில் தான் இருக்கிறோம். ஒரு முன்னேற்றத்தையும் காணோம். இல்லை அவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஜாதகம் யோகா ஜாதகமாக இருக்குமா, அவங்களுக்கு மட்டும் தான் கிரகங்கள்லாம் நல்லபடியாக வேலை செய்யுமா, நமக்குலாம் வேலை செய்யாதா அப்படிங்கிற மாதிரி யோசனை ஒன்றா. இப்படிக்கும் அவன் வந்து நம்ம கூட, அவன் பிறந்த வருஷத்துல தான் நானும் பிறந்திருக்கேன், நான் பிறந்த மாசத்துல தான் அவனும் பிறந்திருக்கேன். மிஞ்சி போனால் பத்து இருபது நாள் வித்தியாசம் தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த இருபது நாள் வித்தியாசத்தில் அவன் மட்டும் டாப்பில் போயிட்டா நம்ம மட்டும் ரொம்ப மோசமான லோ கிளாஸில் ரொம்ப லோ மட்டத்திலேயே இருக்கிறோம். என்னைக்கு தான் நமக்கு முன்னேற்றத்தை வரும் நோக்கி போகிறது? நமக்கெல்லாம் ஒரு எதிர்காலம்னு ஒன்று உண்டா இல்லையா? நமக்கெல்லாம் யோகமான திசை இருக்குதா இல்லையா? எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ யோகமான திசைன்னா எல்லா பேருடைய ஜாதகத்திலும் யோகமான திசை இருக்கு, எல்லா பேருடைய ஜாதகத்திலும் தோஷமான தசா புத்திகள் இருக்குது. இப்போ யோகமான திசைனா வர்ற எல்லா பேருக்குமே யோகத்தையே கொடுத்துருமானா அப்படியும் கிடையாது. மோசமான திசைனா அது அப்படித்தான் கொடுக்குமாங்கிறதையும் சொல்ல முடியாது. முதல்ல பேய் இருக்கா இல்லையா, பார்த்துட்டாங்களா பார்க்கலையா, தெரியுமா தெரியாதா அப்படின்னு வடிவேலு கேட்ட மாதிரி இந்த ஜாதகத்துல முதல்ல தோஷம் இருக்குதா இல்லையா, அதே மாதிரி யோகம் இருக்குதா இல்லையா, அப்படி இருந்தா அது எப்ப எப்படி இருக்கும், அது எப்படி வேலை செய்யும் அப்படின்னு சொல்லணும் இல்லையா. யோகமான திசைகள் வேலை செஞ்சு ரொம்ப அடிமட்டத்துல போய் ஊரை விட்டு ஓடி ஒளிஞ்சவனும் உண்டு. மோசமான திசையில திடீர் அதிர்ஷ்டத்தின் பேர்ல டாப்புக்கு போனவனும் உண்டு. அதை பத்தி தான் நீங்க பார்க்க போறோம். இது ரொம்ப முக்கியமான வீடியோ, முழுசா கேளுங்க. கேட்டீங்கன்னா உங்களுக்கு எளிமையா புரியும். உங்க ஜாதகத்துல எப்ப உங்களுக்கு யோகமான திசை இருக்குதா இல்லையா, அது எப்படி இருக்கும், அது எப்ப வேலை செய்யும், எந்த வயசுல வேலை செய்யும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதனால இந்த வீடியோ முழுசா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலாம் டிஸ்லைக் கூட பண்ணுங்க. என்னன்னா தெரிஞ்சுக்கலாம் இல்லையா. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப முக்கியமான வீடியோக்கள். நாலு பேருக்கு போய் சேர்ந்தா அவங்களுடைய ஒரு வறுமையை போக்குறதுக்கு ஒரு உதவி. இப்போ நான் ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, இதை நான் என்னன்னு சொல்றது, நான் பட்ட கஷ்டம் எல்லா யாரும் பற்றக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் நான் வந்து ஜோதிட ஃபீல்டுலேயே வந்திருக்கிறேன். மற்ற ஆளுங்க மாதிரி ஒரு ஐநூறுரூவா அறநூறுவா ஃபீஸ் வாங்கிட்டு கிளாஸ் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்துறதுக்கு வரல. எனக்கு தெரிஞ்ச பதிவு விஷயங்களை இந்த மாதிரி யூடியூப் மூலியமா இலவசமாக கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கிறேன். பின்னால் பார்ப்போம். பின்னாடி கிளாஸ் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் அது ஃப்ரீயாக தான் இருக்கும். அது ஒரு வாட்ஸ்அப் நம்பரு, அதில் ஒரு குரூப் சேர்த்து அது மூலியமாக ஜூம் மீட்டிங் வச்சு கொண்டு போவோம். அது பின்னாடி அது நான் வ வளர்ந்து வர்றதை பொறுத்தானே இருக்குது. எனக்கு நீங்கள் கொடுக்குற ஆதரவும் இந்த யூடியூப்புடைய வளர்ச்சியும் அதெல்லாம் வச்சு தானே இருக்கு. சரி போகலாம். முதல்ல யோகமான திசைனா எப்படி இருக்கும், அதுக்கு கிரகங்கள் எப்படி அமைப்பு இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். அது பிறகு ஒரு உதாரணத்துக்கு ஒரிஜினல் ஜாதகத்தையே போட்டு அவருடைய வாழ்க்கையில நடந்தது என்ன, அவர் சாதாரண குடிசை வீட்டுல, ஓட்டு வீடு, ஒழுகல் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப சாதாரண கிராமத்துல இருந்து கீழ்த்தரமா இருந்து வந்தவர். கீழ்த்தரமான ரொம்ப லோ கிளாஸா, அது வசதி வாய்ப்புல ரொம்ப கம்மியா இருந்து வந்தவர், பல கோடிக்கு அதிபதியானவர். அவருடைய ஜாதகத்துல இப்படி எல்லாம் வேலை செஞ்சிருக்கு அப்படின்னு உதாரண ஜாதகத்துல பார்ப்போம். அதனாலதான் சொல்றேன், இந்த வீடியோ வந்து ரொம்ப நீளமான பதிவு, முழுசா கேட்டீங்கன்னா தான் புரியும். பாதியில பாதியில ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒன்றும் புரியாது. ஏன்னா நான் போடுற வீடியோ பத்து நிமிஷம் வீடியோவையே வந்து ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி தான் பார்க்குறீங்க, ரெண்டு நிமிஷம் தான் ஓடுது. இதில் பார்த்துட்டு லைக்கும் வர மாட்டேங்குது. மேற்கொண்டு மேற்கொண்டு வீடியோ பதிவு போடுறதுக்கு ஆர்வம் ஆசையை தூண்டணும்னா நீங்கள் செய்யறது ஒரே ஒரு வேலை தான், லைக் பட்டனை தட்டுறது தான். பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு அல்லது குரூப்பில் உள்ளவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பிடிக்கலன்னா டிஸ்லைக் கூட பண்ணுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. சரி, முதல்ல இதுக்குள்ள போகலாம். கிரக அமைப்புன்னா இப்போ அந்தந்த கிரகத்தை அந்தந்த வீட்டில் ஆட்சி உச்சம் பெற மாதிரி வச்சிருக்கிறேன். இப்போ ராகு கேதுவா விட்டுருவோம். ராகு கேது இருக்கிறதுலே பலமான கிரகம், உச்சம் பெற்ற புதனுடைய வீட்டில் போடுவோம், அல்லது குருவுடைய வீட்டில் கூட போட்டுக்குவோம், தப்பு கிடையாது. முதல் கிரகம் கேதுவை போட்டிருக்கிறேன், சரிங்களா. அடுத்து சந்திரன் ஆட்சி பெற்ற சந்திரனை போட்டிருக்கிறேன். அங்கேயே குரு உச்சம் பெற்ற குருவையும் போட்டிருக்கிறேன். ஏன்னா இந்த இடத்துல குரு சந்திர யோகம், கஜகேசரி யோகம், ஹம்ச யோகம்னு சொல்லலாம். லக்னம் வந்து இந்த இந்த லக்னமா இருக்கலாம், இந்த லக்னமா இருக்கலாம், அல்லது இந்த லக்னமா இருக்கலாம். லக்னத்துக்கும் ராசிக்கும் குஜாதி ஐவர்கள் சொல்லக்கூடிய இல்லையா, அந்த குரு, சுக்கிரன், சனி, செவ்வாய் இவங்களாம் இருந்தாங்கன்னா அது ஒரு பஞ்சமகா புருஷ யோகங்கள் சொல்றாங்கல்ல, அந்த பஞ்சமகா புருஷ யோகங்கள் வேலை செய்யும். இப்ப சந்திரன் கூடிய குரு இருக்கிறாரு, அப்ப அது ஒரு கேந்திரமாகவும் எடுத்துக்கலாம், திரிகோணமாகவும் எடுத்துக்கலாம். இப்ப லக்னம் இந்த லக்னமா இருந்தாலும் சரி, இந்த லக்னமா இருந்தாலும் சரி, இந்த லக்னமா இருந்தாலும் சரி, அப்ப அது ஹம்ச யோகமாகவும் வேலை செய்யும். குருச்சந்திர யோகம், கஜகேஸ்வரி யோகம், கம்ச யோகமாகவும் வேலை செய்யும். அதுக்காக அப்படி வச்சிருக்கிறேன். சரி, இங்க சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கிறாங்க, இங்க புதன் உச்சம். இப்ப இந்த இடத்துல இது என்னது? புதாத்திய யோகம். அப்ப வித்தை, படிப்பு, கல்வி இல்லையா, இன்டெலிஜென்ட், அதுக்கு அதுக்காக அப்படி வச்சிருக்கிறேன். சூரியனை இங்க வைக்காம இங்க வச்சதுக்கு காரணம் அதுக்காக. சரி, இந்த இடத்துல சனி உச்சம், கூட சுக்கிரன். சனினா தொழில்காரகன், ஆயில்காரகன், பலமா இருக்கணும், எதையும் வாங்கி அனுபவிக்கிறதுக்கு ஆயில் வேணும். கூட சுக்கிரன் வச்சிருக்கேன்னா சுகபோகம், சுகபோகமான வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கு ஆயிலும் வேணும், இது ஆரோக்கியம் வேணும் அப்படிங்கிறதுக்காக உங்க ரெண்டு பேரும் இந்த இடத்துல வச்சிருக்கேன். சுக்கிர ஆட்சி, சனி உச்சம். இந்த இடத்துல ராகு செவ்வாயை வச்சிருக்கிறேன். ராகு செவ்வாயை சேர்க்கை மோசம் தானே, தோஷம் தானே, எந்த லக்னமாக இருந்தாலும் எத்தனாம் இடமா இருந்தாலும் தோஷம் தானே. ஆனா உச்சம் பெற்ற குருவுடைய வீட்டுல அப்படிங்கும்போது இந்த இடத்துல பெரும்பாலும் தோஷமா வேலை செய்யாது. அப்படியே தோஷமா வேலை செய்யறா இருந்தாலும் குடும்பம், குழந்தை குட்டி, ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடு பிரச்சனைன்னு வந்தாலும் அது பேசி சமாளிக்கக்கூடிய அளவுல இருக்கும், சமாளிச்சிருவாங்க. ஆனா பொருளாதாரத்துல மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். ஏன் தெரியுமா? முதல்ல செவ்வாய் தசை வந்தா பின்னாடி ராகு தசை, பின்னாடி குரு தசை.
அதுதான் காரணம். இப்படி போகும். முதல்ல எந்த கிரகம் பகை கிரகங்கள் எந்த வீட்டுல உட்கார்ந்து இருக்குது, நட்பு கிரகத்துடைய வீட்டுல இருக்குதா, நல்ல கிரகத்துடைய அதாவது சுப கிரகத்துடைய வீட்டுல இருக்குதா அப்படிங்கிறத பார்த்தோம்னா அது தோஷமா வேலை செய்யுதா யோகமா வேலை செய்யுதாங்கிறத அது அப்படி போகும். இப்ப நம்ம தோஷமா யோகமாங்கிறது போகல, யோகமான திசைனா அது எப்படி இருக்கும், அது எப்படி வேலை செய்யும் அப்படின்னு நான் சொல்றேன். குழப்ப போறதுல ரொம்ப எளிமையா ஈஸியா இருக்கும், பொறுமையா பாருங்க, புரிஞ்சிடும். இவர் இது வந்து ஒரு கிரக அமைப்புக்காக போட்டிருக்கேன். உதாரணம் ஒரிஜினல் ஜாதகம் கிடையாது. சரி இருக்கட்டும், எந்த லக்னம் ஆனாலும் இருக்கட்டும், எந்த ராசி ஆனாலும் இருக்கட்டும், எந்த ராசியில பிறந்தாலும் கேது தசை, சுக்கிர தசை, சூரிய தசை, சந்திர தசை சுத்தி சுத்தி கரெக்டா அந்த நூத்தி இருபது வயசுக்கு இந்த ஒன்பது கிரகங்களுடைய திசை வந்துடும் இல்லையா? அப்ப ராசியும் வேண்டாம், நட்சத்திரமும் வேண்டாம். நீங்க எந்த நட்சத்திரத்தினாலும் பாருங்க, எந்த லக்னம்னாலும் பிறந்தவங்களா இருக்குங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. முதல்ல இருந்தே வருவோம். கேது திசை. கேது யார் வீட்டுல உட்காந்துருக்கிறாரு? உச்சம் பெற்ற புதனுடைய வீட்டுல. யோகமான திசையா? சரி. கேது திசைக்கு அப்புறம் சுக்கிர திசை, ஆட்சி பெற்ற சுக்கிரனா கூட சனி நட்பு கிரகம் தான், பிரச்சனை கிடையாது. சரி, அடுத்து சூரிய திசை, உச்சம் பெற்ற நட்பு வீட்டுல யோகமா. அதுக்கடுத்து சந்திர திசை, ஆட்சி பெற்று குருச்சந்திர யோகம் கஜகேஸ்வரி யோகத்துல யோகமா. செவ்வாய் திசை, உச்சம் பெற்ற குருவுடைய வீட்டுல ஆறு எட்டா இருக்கு. எப்படி ஆறு எட்டு? குருல இருந்து எண்ணினீங்கன்னா செவ்வாய் எட்டு, செவ்வாய் சாரி குருல இருந்து செவ்வாய் எண்ணீங்கன்னா ஆறு, செவ்வாயில இருந்து குரு எண்ணீங்கன்னா எட்டு. இப்ப ஆறு எட்டு இது ராங் கனெக்ஷன், தப்புன்னு சொன்னாலும் செவ்வாயோட எட்டாம் பார்வை குரு விழுந்துரும். விழுந்துருச்சா? அப்ப ஏதோ ஒரு வகையில கனெக்ஷன் ஆயிட்டாங்க. குரு செவ்வாய் தொடர்பு வந்துருந்தா குரு மங்கள யோகம், அதன் மூலியமாக சந்திரனும் கனெக்ஷன் ஆகிறாரு இந்த செவ்வாய் கூட. அப்படியா சந்திர மங்கள யோகம், சந்திர மங்கள யோகம், குரு மங்கள யோகம், அதெல்லாம் வேலை செய்யுது. குரு ராகுவால இருந்து என்ன பண்ண முடியும்? ராகு வந்து அதை வந்து பிரம்மாண்டப்படுத்துவார், அதிகம் தான் படுத்துவார் வழியே தடுக்க மாட்டாரு, பிரச்சனை பண்ண மாட்டாரு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து வந்தா ராகு தசை தான், அதுவும் அதே மாதிரி தான் வேலை செய்யும். ராகு கேதுக்கள் என்ன பண்ணுவாங்க, தான் கூட இருந்த சேர்ந்த பார்த்த கிரகங்களோட பலன்களை பிடிங்கி அவங்களே செய்யறாங்க இல்லையா? அப்ப ராகு திசையும் யோகமா இருக்கும். அதுக்கடுத்து குரு தசை, உச்சம் பெற்ற குரு தசை. இந்த இடத்துல மூணு விதமா வேலை செய்யும். இப்போதான் சொன்னேன், குரு சந்திர யோகம், கஜகேஸ்வரி யோகம், ஹம்ச யோகத்துல வேலை செய்யும். அப்ப இதுவும் யோகமா இருந்துச்சா? இதுக்கு அடுத்து சனி திசை, உச்சம் பெற்ற சனி திசை, ஆயில் தீர்க்கம்ங்கிறதையும் சொல்லும். சுக்கிரன் கூட நட்பு கிரகத்துல உட்கார்ந்துருக்கிறாரு இல்லையா? இப்ப இது ஒரு யோகமா வேலை செய்யும். அப்புறம் சுக்கிர திசைக்காக ஆஹ் சுக்கிர திசையோட சனி திசைக்கு அப்புறம் புதன் திசை. புதன் திசையை பத்தி நம்ம சொல்ல வேண்டியதில்லை. புதன் வந்து உச்சம் பெற்ற நிலைமையில இருக்கிறாரு, புதாத்திய யோகத்துல இருக்கிறாரு இல்லையா? ஏன்னா இந்த இடத்துல ராகு கேது மிட் பாயிண்ட்ல மாறி இருக்கிறாரு. படிப்புல வேணா தடை செய்யலாம், அல்லது தாய்மாமனுடைய உறவு முறையை வேணா பிரச்சனை பண்ணலாம், அவ்வளவுதானே ஒழிய மற்றபடி பொருளாதார ரீதியா கை வைக்காது, முயற்சியில கை வைக்காது, எல்லாமே நல்லபடியா முன்னேற்றத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லிக்கலாம். சார் புதன் திசைக்கு அப்புறம் முடிஞ்சு போச்சு, அந்த திசையில முடிஞ்சு போச்சு. கேது திசையில ஆரம்பிச்சு புதன் திசை வரைக்கும் உங்களுக்கு என்ன சொல்றது, சூரிய திசை வந்துருக்குமா? எல்லாமே சொல்லிட்டே நினைக்கிறேன், எல்லாத்தையும் சொல்லிட்டே நினைக்கிறேன். சரி பரவாயில்ல, இப்ப எல்லாமே யோகமா தான் அமைஞ்சிருக்கு. இது அமைப்புக்காக கொண்டு வந்தது. இதையே வேற மாதிரி பார்க்கலாம். எப்படி பார்க்கலாம்னா, இது லக்னத்துக்கு எட்டாம் இடத்து அதிபதி இப்படி இருக்கிறாரு அப்படி இருக்கிறாருன்னு குழப்பிக்கிற வேண்டிய அவசியமே கிடையாது. எந்த லக்னமா இருந்தாலும் இது யோகமா வேலை செய்யுங்கிறதுக்கு வேற மாதிரி சொல்றேன் பாருங்க.
கேது கேது திசை நடக்குது. கேது இருக்கிற வீட்டுக்கு ரெண்டு கதிபதி சந்திர ஆட்சி, பதினொன்னு கதிபதி செவ்வாய். கேதுக்கு நேர் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. தப்பு தான், பாதகஸ்தானம் தான். ஆனா இந்த செவ்வாய் வந்து இந்த சந்திரனை எட்டாம் பார்வையில பார்த்துறாரா? அப்ப ரெண்டு கதிபதியும் பதினொன்று கதிபதியும் சம்மந்தப்படும் போது கேது திசை பொருளாதார ரீதியா எந்த ஒரு தடையும் செய்யப்படல, பண்ற பண்ண போறதில்லை. ஏன்னா குரு கூட இருக்கிறார் சந்திரன் இல்லையா, குரு வீட்டிலே இருக்கிறார் செவ்வாய். பொருளாதார ரீதியாக எந்த பிரச்சனையும் பண்ண போறதில்லை. இப்ப நம்ம பார்க்க வந்திருக்கிற டாபிக் வந்து யோகமான திசை பொருளாதார ரீதியா எந்த அளவுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஏதாவது நம்ம வந்து ஒரு அம் ஐநூறு கோடிக்கு அதிபதி ஆகாட்டினாலும் பரவாயில்ல, ஒரு அஞ்சு கோடி, ஒரு பத்து கோடி, தனக்குன்னு ஒரு வீடு, ஒரு சொந்தமாக ஒரு காரு, ஒரு ரெண்டு டூ வீலரு, ஒரு பத்து சவரனில் ஐம்பது சவரனில் ஒரு நகை, பிள்ளைகளுடைய படிப்பு செலவுக்கோ அல்லது கல்யாண செலவுக்கோ பேங்க் பேலன்ஸில் கொஞ்சம் அமௌண்ட்டு இது இருந்தால் போதும், நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, இல்லை நம்ம தலைமுறைக்காக பல தலைமுறைக்கு வந்து பல கோடி சேர்த்து சொத்து சேர்த்து வச்சுட்டு போகணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறவங்களுக்கும் சரி. இப்போ நான் யோகமான திசைங்கிறது பொருளாதாரத்தை மட்டும்தான் வச்சு பேசுகிறேன். உயிர்காரத்துவம்னு சொல்லக்கூடிய திருமணம் குழந்தை பாக்கியத்தை பற்றி நான் பேச போகிறதில்ல, அதுவும் இங்கே கொடுக்கும். அது இன்னொரு டாபிக்ல இன்னொரு நாளைக்கு பார்ப்போம். இப்போ வந்து பொருளாதார ரீதியாக எப்படியெல்லாம் இருந்தால் எப்படியெல்லாம் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நம்ம படிக்கும்போது என்னென்னு படிச்சிருக்கிறோம்? பதினோராம் இடம் லாபம், வருமானம், சரியா? அது கொண்டு போய் வீட்டுக்கு போய் சேர்க்கிறோம் இல்லையா? அப்போ ரெண்டாம் இடம் தனம், குடும்பம், வாக்கு எல்லாத்தையும் சொல்லுது இல்லையா? அந்த ரெண்டாம் இடம் தான் சேமிப்பையும் சொல்லுவோம். பதினோராம் இடத்துல இருந்து வரக்கூடிய வருமானம் ரெண்டாம் இடத்துல போய் சேமிப்பாகுதா, இல்லை பாதியிலே செலவாகி போயிருதா, முழுசா ஒளிஞ்சு காலியாகி போயிருதா அப்படிங்கிறத வச்சு எப்படி புரிஞ்சுக்கலாங்கிறதுக்கு தான் இந்த உதாரணத்துக்கு இதை போட்டிருக்கிறேன். அப்போ தான் ஒரிஜினல் ஜாதகம் போட்டு பேசும்போது உங்களுக்கு புரியும், சரிங்களா? இப்போ கேது தசை நடக்குது. எந்த லக்னமானாலும் இருங்க, எந்த ராசியாக இருந்தாலும், எந்த நட்சத்திரமா இருந்தாலும் பரவாயில்ல. கேது தசை நடக்குது. ரெண்டு கதிபதி ஆட்சி, பதினொன்று கதிபதி செவ்வாய், உச்சம் பெற்ற குருவுடைய வீட்டில் எட்டாம் பார்வையால ரெண்டு கதிபதியான சந்திரனை பார்த்துட்டாரு. கூட குரு பொருளாதாரத்துல எந்த வகையில கை வைக்கணும் வைக்காது. கேது திசை யோகமா இருக்கும். சுக்கிர திசை, சுக்கிரனுக்கு ரெண்டு கதிபதி செவ்வாய், உச்சம் பெற்ற குருவுடைய வீட்டில் அதேதான். சுக்கிரனுக்கு பதினொன்று கதிபதி சூரியன், உச்சம் பெற்ற புதனுடைய வீட்டில். ரெண்டு பேருக்கும் உள்ள சம்பந்தம் நாலு பத்து கேந்திர சம்பந்தம். இந்த வகையிலையும் பொருளாதாரத்தை கை வைக்க போறது இல்லை. ஏன்னா மேற்கொண்டு சூரியன் வந்து தலைமை பொறுப்பு, அரசு அதெல்லாம் சொல்லக்கூடியதில்லை. அப்போ அரசு உத்தியோகம், அரசாங்கத்தில் கா கான்ட்ராக்ட் எடுத்து டெண்டர் எடுத்து வேலை பார்க்கறது, அல்லது பெரிய ஒரு கம்பெனிலேயே வந்து உயர் அதிகாரி உயர் அதிகாரி ஆகிறது, போலீஸ் இராணுவத்தில் மேஜர் ஜெனரல் ஆகிறது, இப்படியெல்லாம் எடுத்துக்கலாம். மேற்கொண்டு மேற்கொண்டு பதவி உயர்வையும் பொருளாதார உயர்வையும் தான் கொடுக்குமே ஒழிய இந்த செவ்வாய் திசை கெடுக்காது. ராகு கூட இருந்தாலும் பிரச்சனை பண்ணாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரி சார், இப்போ அடுத்து சார் செவ்வாய் திசைங்கிற சுக்கிர திசை பிரச்சனை பண்ணாது புரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்து சூரிய திசை. சூரியனுக்கு ரெண்டு அதிபதி சுக்கிரன் ஆட்சி பட்ட நிலைமையில இருக்கிறார். இவருக்கு பதினோராம் இடத்து அதிபதி சந்திரன்.
ஆட்சி பெற்ற நிலைமையில இருக்கிறார். இவங்க ரெண்டு பேர் கூட என்ன இதே கேந்திர சம்பந்தம். நான் போன ப பதிவில் என்ன சொல்லியிருந்தேன்? திரிகோணம் உயிர்காரத்துவத்தை கொடுக்கும், கேந்திரம் பொருள்காரத்துவத்தை கொடுக்கும். உயிர்காரத்துவம்னா தாய் தந்தை சகோதரன் இந்த மாதிரி உறவு முறையை கொடுக்கும், அல்லது கல்யாணத்தை கொடுக்கும், குழந்தையை கொடுக்கும்னு சொல்லியிருந்தேன். பொருள்காரத்துவங்கிறது கேந்திரம், அது வந்து சொந்த முயற்சியின் பேரில் உழைப்பின் பேரில் முன்னுக்கு வர்றது, சொத்து பத்தி சேர்க்கறது எப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இந்த கேந்திர சம்பந்தம் வந்துருச்சா? போன சுக்கிர திசையிலும் கேந்திர சம்பந்தம் வந்துருச்சா? ரைட்டு. சந்திர அப்போ சூ சூரிய திசை யோகமா இருக்கும். ரைட்டு. இப்போ சந்திர திசை, சந்திரனுக்கு ரெண்டு கதிபதி சூரியன் உச்சம் பெற்ற புதனுடைய வீட்டில். சரி, சந்திரனுக்கு பதினொன்றாம் அதிபதி சுக்கிரன் ஆட்சி பெற்ற நிலைமையில இருக்கு. இப்போ இதுவும் யோகமா போச்சா? எப்படி இந்த இடத்துல ரெண்டு கதிபதியும் உச்சம் பெற்றவன் வீட்டில், பதினொன்று கதிபதி சுக்கிரனும் உச்சம் பெற்றவன் வீட்டில், சந்திரன் வந்து இப்போ இந்த இடத்துல ரெண்டு பன்னெண்டா வராங்க. எப்படி வராங்கன்னா ரெண்டு கதிபதி மூணாம் இடத்துல மறைகிறாங்கன்னா மறையில உச்சம் பெற்ற நிலைமையில, பதினொன்று கதிபதி நாலாம் இடத்துல ஆட்சி பெற்ற நிலைமையில இருக்கிறாங்க. இந்த இடத்துல ரெண்டு பன்னெண்டுன்னு வந்தாலும் சந்திரனுக்கு கேந்திரத்துல தான் வர்றாங்க. அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல இது ஒரு வகையான யோகமாக வேலை செய்யும். இது நிறைய யோகங்கள் சொல்லலாம். சந்திரனுக்கு கேந்திரத்துல சனி இருக்கிறாரு, சசமுகா யோகம். சந்திரனுக்கு சுக்கிரன் கேந்திரத்துல இருக்கிறாரு, மாளவியா யோகம். குரு இருக்கிறாரு, ஹம்ச யோகம். செவ்வாய் மட்டும் ஆறுல இருக்கிறாரு, புதன் வந்து மூணுல இருக்கிறாரு. இந்த புதன் வந்து கேந்திரத்துல வந்தாருன்னா பத்திர யோகமா வேலை செய்யும். செவ்வாய் இருந்தா ருசக யோகமா வேலை செய்யும். இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். சரி, இப்போ விட்டுருவோம். சந்திர திசை இது யோகமா வேலை செய்யும். அதுக்கடுத்து செவ்வாய் திசை. செவ்வாய் இருக்கிற வீட்டுக்கு ரெண்டு கருவி உச்சம், அதுவும் பதினோராம் இடத்துல பதினோராம் இடத்துல அதிபதியோட சேர்ந்து உச்சம். இதுக்கு மேல யோகம் வேணுமா சொல்லுவாங்கன்னா சூப்பரான யோகம். ரெண்டு கதிபதி பதினொன்று கதிபதி ஒன்னா சேர்ந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. இந்த இடத்துல பாக்குறாங்க. பார்த்தாலும் பிரச்சனை இல்லை. இப்பதான் சொன்னேன், பார்த்தாலும் பிரச்சனை கிடையாது. பொருளாதாரத்துல கை வைக்காது, குடும்பத்துல பிரச்சனை வரணும். கூட சுக்கிரன் இருக்கார் இல்லையா, கலத்திரக்காரங்க, மனைவி மூலியமாக பிரச்சனை வரும், அல்லது ஆடம்பர செலவு வரும், ஏதாவது ஒரு விரையம் வரும். அப்படி கூட வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து செவ்வாய் விரைய அதிபதி இந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கு செவ்வாய் விரைய அதிபதி, அப்போ விரைய வேணா வரும். வர அந்த வருமானம் பல கோடி வந்தால் செலவு வரத்தானே செய்யும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இதே மாதிரி தான் ராகு திசையும் செயல்படும். இதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இதுக்கு அடுத்து குரு தசை. குரு சந்திரன் தசை எப்படி நடந்துச்சோ அதே மாதிரி தான் குரு தசையும் நடக்கும். இதுக்கு மேல என்ன பேசணும்? குருவுக்கு எப்படி ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் கனெக்ஷன் வந்துருச்சா? சரி, ரைட்டு. இதுக்கு மேல வேற என்ன சொல்லணும்? சனி திசைக்கு ஆல்ரெடி சொல்லியாச்சு. சனி திசைக்கு சொல்லணுமா? நம்ம எல்லாமே சொல்லியாச்சு. இதுலையும் இப்படி பார்த்தாலும் வந்து உங்களுக்கு இந்த உதாரண ஜாதகத்தை வச்சு நான் வந்து ரெண்டு பதினொன்று கனெக்ஷன் வச்சு தசாபுத்திகள் எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கேன். ஏன் ரெண்டு ரெண்டு பதினொன்று எடுத்தேன்னா, பதினோராம் இடங்கிறது லாபம். ஒரு கிரக ஒரு கிரகம் திசை நடத்தினா அதுக்கு பதினோராம் இடத்தை மூலியமாக வருமானம் எந்த லெவல்ல வரும், பதினோரா பதினோராம் இடத்தை எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கிறாரோ அந்த அளவுக்கு வருமானத்தை கொடுப்பாரு. அதே மாதிரி ரெண்டாம் இடத்தை அதிபதி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கிறாரோ அந்த இடத்துல அந்த அளவுக்கு சிக்கனப்படுத்துவாங்க, சேமிப்பு பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம இதை புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக உதாரணத்துக்கு இதை போட்டிருக்கிறேன். இப்ப உதாரணத்துக்கு போர்டில் காமிச்ச ஜாதகம் வந்து சும்மா ஒரு சாதாரண போடப்பட்டது தான். ஆனால் இதே மாதிரி எல்லா கிரகங்களும் யோகமாகவே எல்லா பேருடைய ஜாதகத்திலும் அமையுமானா அப்படி அமையாது. லட்சத்தில் ஒருத்தருக்கு, கோடியில் ஒருத்தருக்கு அமையும். அவர் பிறப்புலேயே கோடீஸ்வரனாக இருப்பார், அதை விட்டுருவோம். ஆனால் ஏதாச்சும் ஒரு கிரகம் மட்டும் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்து அந்த கிரகத்துக்கு ரெண்டு ப பதினொன்று அதிபதிகள் ஸ்ட்ராங்காக இருந்து தசை நடத்தினா யோகமாக வேலை செஞ்சு செய்கிற அமைப்பு உண்டு. அதே மாதிரி உள்ள ஒரு ஒரு ஒரிஜினல் ஜாதகத்தை அடுத்த ஒரு பதிவில் நம்ம பார்க்கலாம். அதுக்குரிய விளக்கத்தை கொடுக்குறேன். அதனால் இந்த வீடியோ எந்த அளவுக்கு நல்லா போகுது, எந்த அளவுக்கு நீங்கள் ஆர்வம் காட்டுறீங்க அல்லது லைக் பண்ணுறீங்க அப்படிங்கிறத வச்சு நான் அடுத்த பதிவில் ஒரு ஒரிஜினல் ஜாதகம், உதாரண ஜாதகம், ஒரு வாழ்ந்த ஒரு நல்லா வாழ்ந்த மனிதனுடைய ஜாதகத்தை உங்களுக்கு உதாரணத்துக்கு கொண்டு வரேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.